வணக்கம் மக்களே, நான் உங்கள் Manavai LMS Manapattan. நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பெரியதாழைக்கு வந்திருக்கோம். பெரியதாழையில் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா புனித சவேரியார் ஆலய அர்ச்சிப்பு விழா நடைபெற்றது. 6 வருஷமாக இந்த ஆலயத்தை கட்டி எழுப்பியிருக்காங்க. கிட்டத்தட்ட 3 கோடி செலவில் இந்த ஆலயம் கட்டப்பட்டிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கீழத்தெரு மக்கள் அவங்களுடைய உழைப்புலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் பங்களிப்பை போட்டு இந்த ஆலயத்தை கட்டி எழுப்பியிருக்காங்க. உண்மையில் ரொம்பவே அருமையாக இருந்தது. என்னதான் பெரியதாழையில் காணிக்கை மாத ஆலயங்கள், அந்தோனியார் ஆலயங்கள் இருந்தாலும் இந்த ஆலயம் பார்வையாளர்களை மிக பிரமிப்புக்குள்ளாக்குது. அந்த அளவுக்கு இந்த ஆலயம் வந்து ரொம்ப அருமையாக பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயங்களும் கட்டியிருக்காங்க. நான் உள்ள பீடங்கள் எல்லாமே காட்டுறேன் பாருங்க. பீடம் எல்லாமே தேக்கு மரத்தால் செதுக்கி ரொம்ப அருமையாக புனித அந்தோனியார் ஆலயம், அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரியில் உள்ள அந்தோனியார் ஆலயம் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு ரொம்ப அருமையாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடி மறைமாவட்ட ஆயர் மேதகு ஸ்டீபன் அந்தோனி அவர்கள் இந்த ஆலயத்தை வந்து திறந்து வச்சிருக்காங்க. ஸோ உண்மையில ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் பாருங்கள், நான் எல்லாமே தொடர்ச்சியாக காட்டுறேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து அப்படியே Manavai LMS Manapattan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே.
பத்தி எரிஞ்சிடும் நெருப்பனி இழுக்கும் மூச்சிலும் இருவர்.
பாரியா பாரியா.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை
அவர் வழியாகவே நீர் உலகிற்கு எல்லா நன்மைகளையும் வாரி வழங்குகின்றீர்.
ஸ்டெவில பாரு, ஸ்டெவில தான் அழகா இருக்கு. அதான் கொடுத்துட்டானே ஸ்டெவில. ஸ்டெவில தான் அழகா. ஏய், இவன் செல்ல பாரு ஐபோன். இல்ல, கேமரால.
இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல
கிட்ட போ, கிட்ட போ, சூப்பரா இருக்கும். சரி,
நின்னு ஏதாவது வீடியோ ஏதாவது நிக்கிறியா இதுல?
ஓகே. வேற என்ன நல்லா இருக்கு? கீழே கீழே பாரு.
பீடம் துகிலால் அலங்கரிக்கப்படுகின்றது. பீடத்தின் அருகில் பூக்களை வைத்து அலங்கரிக்கின்றார்கள். பீடம் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கின்ற அந்த பலியை ஏற்று அது புனிதமடைகின்றது.
நம்ம கேமராமேன் தானா? ஆ.
நமக்கு ஆட்கள்லாம் 10 பேர்கிட்ட வந்திருக்கானு இங்கிட்டு.
ஏய் இல்ல, ஒண்ணு தனியா வீடியோ வீடியோ எடுத்து போடலாம், அது தானே கேட்டேன்.
அதெல்லாம் ஆள் கிடைக்க வரைக்கும் 5-6 பேர்.
நீ உன் அனுப்பியா அப்போ?
ஹலோ.
கிறிஸ்து திருச்சபை என்னும் மறைபொருளை வெளியடையாளமாக காட்ட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
பூசப்படும். பின்பு நம்முடைய ஆலயத்தின் சுவர்கள் மீதும் திருத்தைலமானது பூசப்படும்.
சூப்பராக இருக்கு.
வாழ அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
அனைவரும் தொடர்ந்து நின்று கொண்டிருப்போம். இப்பொழுது ஆலயத்தின் பீடம் நேர்ந்தளிக்கக்கூடிய சடங்கு தொடங்குகின்றது. இப்பொழுது ஆயர் அவர்கள் பீடத்தின் நடுப்பகுதியிலும் 4
வெளி அடையாளமாக காட்ட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். பீடம் பீடத்துணிகளால் அலங்கரிக்கப்படுகின்றது. பீடத்தின் அருகில் பூக்களை வைத்து அலங்கரிக்கின்றார்கள். பீடம் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கின்ற அந்த மலையை வைத்து அது புனிதமடைகின்றது.
இப்பொழுது புது திரியிலிருந்து ஆயர் அவர்கள் மெழுகுதிரியை ஏற்றி பங்கு பணியாளரிடம் கொடுப்பார்கள். அவரும் பீடத்தில் உள்ள விளக்குகளை ஏற்றுவார். இப்பொழுது ஒளி ஏற்றும் நிகழ்வு.
ஸ்டெவிலு பேர் ஸ்டெவிலு தான் அழகா இருக்கு. கதை கொடுத்துட்டானே ஸ்டெவில. ஸ்டெவிலு கேமரா.
இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும்.
இந்த எப்படி இருக்கு? நான் எங்கேயும் போகல.
எதுல தனி பிளஸ் தான். இதுக்கு மாறு இதுலயாவது ஒரு
பாடிடுவோம் சவேரியாரே, உங்க பாதம் தொட்டு வணங்கிடுவோம் சவேரியாரே. பாமாலை பாடிடுவோம் சவேரியாரே, சவேரியாரே. கொண்டாடி சவேரியாரே, கோயில் கட்டி கும்பிடுறோம் சவேரியாரே. பாமாலை பாடிடுவோம் சவேரியாரே, உங்க பாதம் தொட்டு வணங்கிடுவோம் சவேரியாரே.
ஊரினிலே நற்செய்தி போதித்த சவேரியாரே,
நற்செய்தி போதித்த சவேரியாரே,
நம்பி வந்த எங்களது முன்னோர்கள் யாவருக்கும்
நம்பி வந்த எங்களது முன்னோர்கள் யாவருக்கும்
ஞான ஸ்நானம் வழங்கிய சவேரியாரே.
ஞானஸ்நானம் வழங்கிய சவேரியாரே. வாழியவே வாழியவே சவேரியாரே, எங்கள் விசுவாச நாயகனே சவேரியாரே. வாழியவே வாழியவே சவேரியாரே.